மல்லாக்கோட்டை சந்திவீரன் கோவில் கால உடல் நல குறைவால நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டாரு. இது யாராலையும் தாங்க முடியாத மிகப்பெரிய இழப்பு. மஞ்சுவரட்டுக்கே பேர் போன மல்லாக்கோட்டை நாட்டோட சந்திவீரன் கோவில் கால, கோவில் காளையா மட்டும் இல்ல, சாமி மாதிரி வளர்ந்தவர், சாமியாவே இருந்தவர், சாமி மாதிரி உன்னை வணங்கி கும்பிட்ட நாங்க இன்னைக்கு உன் இறந்த உடலுக்கு வணங்கி கும்பிட வேண்டிய நிலை வந்துருச்சு. மஞ்சு வரட்டுக்கு போனா மல்லாக்கோட்டை நாட்டுக்கே பேரும் பெருமையும் தர மாதிரி அப்படி விரட்டி விரட்டி பாஞ்சு மல்லாக்கோட்டை நாட்டுக்கே பெருமையை தந்த நீ இன்னைக்கு மஞ்சு வரட்டு பொட்டலே உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா விளையாட நீ இல்லைன்னு நினைக்கும் போது மனசு தாங்கல. ஊருக்கே பாச பிள்ளையாவும் செல்ல பிள்ளையாவும் வளர்ந்த நீ இன்னைக்கு நீ இல்லாம எங்களால யாராலையும் நிம்மதியா இருக்க கூட முடியல. கண் முன்னே நீ வாழ்ந்த காலம் இப்படி கனவாயி போச்சே அப்படின்னு மனசு வலிக்குது. நேத்து தானே பார்த்தோம், இன்னைக்கு கூட நீ இறந்ததை மறந்து நீ எங்க இருக்க அப்படின்னு நாளைக்கு கூட மஞ்சு வரட்டுக்கு ஏத்தலான்னு மனசு தோணுது. உன் இழப்பு எங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய வலி. வீரன் நீ மறைந்தாலும் உன் வீரம் மறையாது. என்றும் வரலாற்றில் உன் பெயர் பேசப்படும். வீர வணக்கம்.